உலகத்தின் தலை சிறந்த மனிதர்களில் கண்டிப்பாக ஐயா இளையராஜா அவரால் அதை தவிர்க்க முடியாது. இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசுலயும் ஒரு மனிதர் காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி, இந்த வயசுல பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்க சினிமாவில், அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க சினிமாவில் நானும் ஒரு நடிகனாக இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். உண்மைக்கு இன்னைக்கு அவர் இருக்க இந்த காலகட்டத்தில் நம்மளால இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவனும் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுசை கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்கள் மியூசிக்கும் பல படங்கள் வரிகளும் அவர் கொடுத்துட்டே நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன்கிட்ட. உண்மை அவருடைய எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்காக நம்ம கடந்து போயிட முடியாது. எவ்வளோ பாட்டுகள் வரும், பாட்டை கேட்டு அப்படியே போயிடும். ஆனால் இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன், ஒரு ஒரு ரசிகனும் கூட, அவருடைய ஒரு சாதாரண சாமானியன் கூட அவருடைய பாடுற வரிகளை கேட்டால் திரும்பி பாடிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு பாட்டை மட்டும் இல்லாமல் நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்குது அதில். ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டேரக்டர் தான் இளையராஜா ஐயா அவர்கள். புக்கு தான் உண்மை, காலத்துக்கு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு புக்கு தான் அது.